அப்படியே போகிற எடுங்க.
ஆறு மணிக்கே திறப்பாங்க.
Hi guys, welcome back to our channel Bike Got Wings. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து நைட் டிரைவ் தான். எங்கே சுற்றிட்டு இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமங்கலம் காட்டில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ சத்தியமங்கலம் காட்டினாலே தெரியும்ல உங்களுக்கு அது எவ்வளோ டேஞ்சரான ஏரியா அப்படின்ட்டு. எப்போ லெப்பர்டு வரும், எப்போ டைகர் வரும்னே தெரியாது. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து மீட் பண்ணது வந்து ஒரு பெரிய டஸ்கரை மீட் பண்ணோம். ரொம்ப பிரம்மாண்டமான டஸ்கர். அதை பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. ப்ளஸ் அந்த ரோட்டில் அந்த பீச் டார்க்கில் அது நடந்து வர இதை பார்த்துட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணோம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கிளிப்ஸை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலுக்கு இதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் அது இல்லாமல் லாஸ்ட் வீடியோக்கு வந்து நைட் டிரைவ் வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப thanks. Video பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
புரியுங்க.
ம். கேமரா பிடிச்சி தூங்க மாட்டேங்குது.
ம்.
ஆ, இருக்குங்களா?
இல்லை, எல்லா லைட்டும் போட்டுருக்கீங்களா? எல்லா லைட்டும் போட்டிருக்கீங்களா?
ரெண்டு போட்டிருக்கேன்.
செம்மையா நீங்க பார்த்ததே இல்லைங்க. தொடர எச்சரிக்கையா இருந்துக்குங்க.
ம். இல்லை, இவன் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, பெரியவன் மூத்தவங்க.
ஐயோ, நல்ல வயதான யானைங்க.
அப்படியே போகிற எடுங்க. கிராஸ் ஆனால் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன், கிராஸ் ஆக மாட்டேங்குது. ம்.
ம்.
சொன்னேன் ஃபுல்லாக பிரேக் ஷூலாம் கழட்டி தான் பார்க்கணுங்க அப்படின்னு.
இவ்வளோ நேரம் இல்லையா அந்த சத்தம்?
ஆனா யானை ஓடும்போது வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா வாலை தூக்கிட்டு தான் ஓடும்.
ஆமாம், அது டென்ஷனாக ஓடும்போது வாழை தூக்கிட்டு தான் வரும்.
அதான்ப்பா இந்த ரோட்டில் சிறுத்தை புலியெல்லாம் வாய்ப்பு இருக்கு.
இருக்குங்க.
ஆமாம்.
புலி மட்டும் பார்க்கலாம்.
இல்லை, நான் பத்து ப- பத்து டைம் மேலே வந்துட்டேன், இது வரைக்கும் பார்க்கல.
இல்லை, இன்னைக்கு புலி மட்டும் பார்த்துட்டு கிளம்பிடலாம்.
அது வேற விஷயம். இருந்தாலும் இன்னைக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் திடீர்னு கிடைக்கலாம். அதுக்கும் ஏதோ இந்த டைம் ஏதோ வர்றதுக்கு வேலை இருந்து
ம்.
நம்மளும் அந்த டைமில் போய்
பாறையா இருக்கிறதுனால மேலே படுத்துருக்கேன்.
இங்கே தான் நினைக்கிறேன் இந்த ஒருத்த யானையை பார்த்தது அந்த இடம் தான். இங்கேருந்து ஏதோ வேற மாதிரி ஒரு இடத்துல ஏறி போச்சு. இதுதான் ஏதோ.
மல்லியம்மன் துர்க்கம் போகிற வழியில நிறைய யானை ரத்தினா அதான் சொல்கிறானுங்க.
ஆ.
நான் இன்னொரு லைட்டை மிஸ்ஸிங் நினைக்கிறேன், அதையும் போடணும். ஆ
இல்லை, வண்டியை வண்டியை காணுங்க.
செக் போஸ்ட்டு இங்கே அவ்வளோ போக்குவரத்துல நைட் ஆகி போச்சுண்ணா. இங்கே இந்த ஊருக்கு வர வண்டி மட்டும்தானே வருங்கண்ணா.
இல்லை, நான் எப்போ இந்த டைம் தான் ஏறுவேன். ஏறும்போது இந்த டைம் தான் ஏறு மூணு மணி இந்த மாதிரி தான் ஏறுவேங்க.
ஆ
மேலே ஏறக்கானா ஆறு மணிக்கு அங்கே திறந்துட்டுருவாங்க.
அப்போ ஏறு. ஆமாம்
இப்போ நம்ம ஒன்று திறந்து வந்தோம்.
ஆமாம். இல்லை, கீழேருந்து ஏறும்போது
ம். இங்கேயும் யானை கிராசிங் போட்டுருவாங்க போது.
இது.
ம். இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு மலைக்கு தள்ளி தான் அந்த மல்லியம்மன் துர்க்கம் இருக்குது. இதுதான் மல்லியம்மன் கோயில்.
இதானா?
ஆமாம், இது வந்து ஃபால்ஸு, தண்ணி நிறையா வந்தால் சூப்பராக வரும் இந்த ஃபால்ஸு.
ஓ, இதுதான் மல்லியம்மன் கோயிலுங்களா?
ம்.
இதுக்கு எதுக்கு மலை ஏறி இறங்குனீங்க?
அண்ணா இது கோயில்னா இந்த கோ இது வந்து மல்லியம்மன் கோயிலுக்கு, மல்லியம்மன் சாமி.
ஆ.
இந்த மலைக்கு இவங்க குடியிருக்கிற இந்த மலைக்கு ஒரு மூணு மலை ஏறி தள்ளி இறங்கணும்.
நீங்கள் சொல்கிற ஆதிவாசி குடியிருக்காங்களா?
அவங்க மூணு மணி நேரம் நடைப்பயணமாக இப்படித்தான் வந்து எங்கேயோ இறங்குறாங்க. கீழே இறங்கி இங்கிருந்து தான் அவங்க வந்து ரோட்டில் வந்து வர வர வழியில் போக்கு வண்டியில் கை காட்டி நிறுத்தி இறங்கிறாங்க.
ஓ,
ஏதோ ஒரு மலை சரிவில் தான் அங்கிருந்து இப்படி இறங்குறாங்க.
அப்படிங்களா?
மூணு மணி நேரம் அவங்க எந்த இடத்துல கரெக்டாக இறங்குறாங்கங்கிறது தெரியல.
ஆ.
பஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ ரெகுலரெல்லாம் இறங்குறது இல்லை.
ஆ, ரெகுலராக வரதில்ல.
ஓ, கீழே வரமாட்டாங்க இப்போ.
வே வேறு யாராவது போட்டிருக்காங்களா யூடியூப்பு சேனலில்?
ஆ, போட்டிருக்காங்க. சின்னூர் சின்னூரும் இதுவும் சேம் ஒரே டெக்னிக் தான்.
ஆமா.
ஆனால் என்ன, இங்கே வந்து அந்த ஒரு ட்ரையல்ஸ் பாறை மாதிரி போட்டு வச்சுட்டாங்க இங்கே. அதை வந்து மக்களே வந்து பராமரித்து வெட்டிக்கிட்டாங்க. அங்கே அவங்களுக்கு வசதி இல்லை, அப்படி விட்டாங்க பாவம். ராகுலன் அண்ணன் வந்து வெட்டினரி டாக்டர் அந்த இதில் தான் இருக்கிறாருங்க, அந்த பிரிவு.
ஓ, அப்படியா?
அந்த ஊர் கால்நடைங்க கதிரை கழுதை குதிரையெல்லாம் இருக்கு இல்லைங்க, அதில் அப்பப்போ ட்ரீட்மெண்ட்டு மாத்திரையெல்லாம் வாங்குவாங்கல்ல.
ஆமாம்
அங்கே குதிரை கழுதை தான் மெயினு.
ஆமாம் ஆமாம். ஓ,
ம்.
அதனால் அவருக்கு நல்லா பழக்கம்.
அவர் போவார் அப்பப்போ.
அவர் அடிவாரத்துல நின்று பாருண்ணா.
ஆ
ஓ, அங்கே வந்து மாத்திரையெல்லாம் வாங்கிக்குவாங்க.
ம் ஒன்றா போனால் போனது தாங்க, வந்தால் வந்தது தான். நம்ம தான் வந்து கீழே இறங்கி ஏறி எப்படி சுற்றி அப்படி வந்தோம்.
ஆ.
கீழே இறங்கி ஏறினா சின்னூர்லேருந்து பெரியூருக்கு அது ஒரு மலை இறங்கணும், மறுபடியும் ஏறணும்.
அதான் அதான் புரிஞ்சுது.
பெரியூர் ரொம்ப செங்குத்தா இருக்கும்ண்ணா.
ஆ.
வேற எந்த யூடியூபரும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக சின்னூர்லேருந்து பெரியூர் போனதே கிடையாது.
ஆமாம்,
போனதே இல்லை.
நாங்கள் தான் ஃபஸ்ட்டு.
ஆ, பரவாயில்ல.
ஏன்னா சின்னூர் பார்த்தோன்னே எல்லாமே சோர்ந்துருவானுங்க.
ம்
ஆ. போதும், இதோட திரும்பிக்கலாம்,
ஆ நொந்துருவாங்க.
ஐயோ அதே போதும்பா அப்படின்னு.
இதுவே நமக்கு ஒரு கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைவாயிருவாங்க.
ம் நிறைவாயிருவாங்க.
எங்க பெரியூர் போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் டைம் இருந்துருந்துச்சுன்னா கடப்பாறைக்குழின்னு சொல்லி ஒரு இன்னொரு ஏரியா இருந்துச்சு.
ம்.
அது பத்து வீடு தானே இருக்குதுண்ணா.
ஆ.
அது பெரியூர்லேருந்து நடக்கணும், கீழே இன்னொரு மலை ஏறணும்.
ஓ.
அதை ஏறி கடப்பாறைக்குழியிலேருந்து இறங்கியிருப்போம். ஆனால் டைம் இல்லை, ஒரு ரொம்ப அங்கே அந்த அங்கே போனோம் அப்படின்னா இருட்டிடும், கீழே இறங்க முடியாது. இதுக்கே ரொம்ப இருட்டிடுச்சு.
இருட்டோட உடம்பு தாங்காதுண்ணா கண்டிஷனு.
ம்
ம்.
பார்த்தீங்கன்னா சின்னூர் போகிறோமா, அங்கே ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துடணும்.
குதிரையில் உட்காந்து நீங்கள் போக முடியாதா?
போகலாங்கிறாங்க.
ஆ.
அது சின்னூர் வரைக்கும் போகலான்னா
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ.
சின்னூர்லேருந்து பெரியூர் போகிறதுக்கு போக முடியாதுண்ணா.
இப்படி இருக்கு, நெத்து குத்தா இருக்கும்.
ஆ சின்ன மெட்டுக்கு தான் இருக்கும்.
நான் அது சில இடத்துல பாறையில் கால் வச்சு ஏறணும்ண்ணா பக்குவமா.
ஆ. ஆமாம், ரெகுலராக போகிறவங்கன்னா பிடிச்சி நல்லா க்ரிப்பாக உட்காந்துக்குவாங்க.
அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த திருவிழாக்கு மட்டும் தான் இறங்குவாங்களாமண்ணா.
இல்லை அவ சின்னூர்லேருந்து பெரியூர் போகிறவங்க மட்டும்தான் அந்த வழியை பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
மற்றபடி பெரியூர்லேருந்து கீழே வர்றதோ இல்லை மேலே கீழேருந்து மேலே போகிறதோ வந்து அவங்களுக்கு இன்னொரு பாதை, அந்த ஒரு பாதையிலையும் இறங்கணும்.
ஓ.
அந்த அதில் இறங்கும் போது நைட் ஆயிடுச்சு, லேட் நைட் ஆயிடுச்சு.
நான் இதனால தான் கடம்பூர் வரதே நிறுத்திட்டேங்க. கடம்பூர் டோட்டலாக ஏன் அது போய் ரிஸ்க் எடுத்து, ஏன்னா ஒன்றுமே இருக்கிறதில்ல, ரோடு டஞ்சன் ரோடு டயர்ட் ஆகிடுதுன்னு சொல்லி தான் இந்த கடம்பூர் வரதே விட்டுட்டேன் நான்.
ஆ ஆ
நான் அன்றைக்கி உங்களுக்கு சொன்னது எதுக்காகனா, சரி நீங்கள் கடம்பூர் சைடு நைட்டு போனது இல்லையா, சரி ஏதோ அதனால் அதிரப்பள்ளி இல்லைன்னா இங்கே போகலாம், அதுக்காக தான் நான் சொன்னேன்.
அதான்
ஆனால் அதிரப்பள்ளியில் அந்த நைட் ட்ரிப் போயிருந்தோம்னா கண்டிப்பாக யானையில நிறைய பார்த்துருக்கலாம்ண்ணா.
நைட் ஆறு மணியோட க்ளோஸு. நம்ம ஒரு மணி அங்கே டக்கால் டிக்கல் உள்ள.
ஆறு மணிக்கு உள்ளே போனால் ஒம்பது மணிக்குள்ளே வெளியே வந்துடணும். யானைகள் சொல்ல முடியாதுங்க. நான் அதில் நாலு டைம் அஞ்சு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
அதில் ரெண்டு டைம் தான் யானையை பார்த்துருக்கேன்.
ம்
மூணு டைம் ஒன்றுமே இல்லை.
ம் ஆனால் ரோடு நல்லா த்ரில்லாக இருக்கும்.
ரோடு ஆமாம், பயங்கரமாக இருக்கும்.
வண்டி வருது உங்களுக்கு.
வண்டி ஏற மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல.
கீழே ஒரு டேம் இருக்குல்ல?
ஆமாங்க, கீழே டேம் டேம்
இருக்கு.
அது கொடிவேரி.
இல்லைண்ணா, அடிவாரத்து இங்கே இருக்கு கீழே.
ஆ, இன்னொரு டேம் இருக்குது, அது தெரியல. அது
அந்த டேமுக்கு போகிற வழியே நம்ம இப்போ ரோட்டுக்கு போகிற வழி
அது வந்து நீங்கள் சொல்கிறது அந்த அந்தியூர் ரோட்டில் தான் ஒரு டேம் இருக்குது.
இல்லைண்ணா, இப்போ நம்ம கீழே போகிறோம்ல, அடிவாரம் இறங்கின உடனேயுமே முன்னாடியே ரைட் சைடில் ஒரு ரோடு ஒன்று போகும்.
ஆமாம், அது தெரியல. இதெல்லாம் ஒதுங்கிடும், ஆனால் தாண்டிடுவாங்க.
அது ஒதுங்குற கடமையில் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நிறுத்துவோமா? ஒதுங்குறதுக்கு
இல்லை போதுங்க, அது எந்த பிரச்சனையும்
வழி இருக்கு.
இல்லை. பெருசு தான் இது, நல்லா பெருசு.
இது பெருசுங்க. வணக்கம். வாலாட்டுதுங்க, செட் ஆயிடுச்சு.
ம்
வாலாட்டுது, அதை நான் செட் ஆயிடுச்சு. சொல்ல முடியாது.
ஆனால் நமக்கு கேப் குறைவாக இருக்குது.
ஆ, எ- வழி சின்னதாக இருக்குது.
அது அந்த பக்கம் போகிறதுக்கு இடம் இல்லை, பாறை.
பாறை.
திடீர்னு ஏதோ ஒரு அச்சப்பட்டு நம்ம.
பயந்து, அது பயந்த சுபாவங்கிறதுனால பயந்துட்டு நம்ம
ஆமாம், அது அது பயந்தான் திடீர்னு அது ஆவேசமாக அப்படி இப்படி ஓடும் தப்பிக்கிறதுக்கு.
ம் லைட் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே தாண்டி போயிடலாமா?
லைட் ஆஃப் பண்ணுங்க. லைட் ஆஃப் பண்ணால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நல்லா போய்க்கலாம், பழகினது தான் வண்டியில் உட்காந்து உட்காந்து போக தெரியாது.
பழக்கப்பட்ட மாதிரி தான் தெரியுது.
ம்.
அங்கே நின்றுருக்குங்க.
சாத்து தான்.
இந்த காளை மாடு மண்ணு தோண்டுமுன்னா முட்டுறக்கு அந்த மாதிரி இதுவும் பண்ணுமாண்ணா?
ஆ
ம்
இது இப்போ கோத்தகிரி ரோடு போய் ஜாயின் ஆயிருமாண்ணா?
ம்
ம்
என்ன டைம் வந்தாச்சு? பத்து டைம் பன்னெண்டு டைம் பக்கம் வந்தாச்சு. ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த ஒத்த யானை பார்த்தது பார்த்தது செமையான யானைங்க அது. ஒரு டைம் இதில் பார்த்தேன்னு சொன்னேன்லங்க, நல்ல சிறுசு ஜெய்ஜாண்டிக்கு.
ம் நான் அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நான் யூரின் வைக்கிறேன்.
ம் இந்த இடத்துல செத்து படுத்துருந்தது ஒரு நியூஸுங்க.
நான் இன்னும் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா?
ம் ம்
இல்லை வந்துட்டோமா?
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்கு, அவ்வளோதான். அந்த கோயில் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட பக்கம்தான். அதான் இது இறங்கிடுச்சு பாருங்க, மேடு இறங்கிடுச்சு பாருங்க. அதான் சமதள காடு தான் இப்போ.
ம்
ம் கடம்பூருக்கு யானை காணும்.
அந்த
இன்னும் கொஞ்சம் தள்ளி நிறுத்திடணும். இல்லை எங்கேயும் நிறுத்திடலாம். இப்படி நிறுத்திடலாம், இப்படி நிறுத்திடலாம், இப்படி.
இப்போ தான் டவரே கிடச்சிது.
ம். ஒரு வண்டியும் ஆறு மணிக்கே திறப்பாங்க.